Hotstar specials Uppu Puli Kaaram அட்டகாசமான குடும்ப கலாட்டா web series now streaming on Disney plus Hotstar.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
Max Hair Clinic, India's leading hair regrowth experts.
பிறப்பால ஒரு கிறிஸ்தவராக இருந்தவர் பாபாவால உந்தப்பட்டு, அவருக்கும் பாபாவுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை, பாபாவை எல்லாம் அவர் நம்பக்கூடியவரே இல்லை. அப்படி இருந்தவரை பாபா மாற்றி என்னுடைய வாழ்க்கையிலேயே ஆரம்பத்துல பாபாவுடைய பக்தை கிடையாது. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனா அவர் ஒரு சாதாரண ஒரு மனிதர், அவரை போய் நாம ஏன் வணங்கணும் அப்படிங்கிற ஒரு, நான் விரைவா கிளம்பணும், அது உண்மையா இருந்தா நாளைக்கே எனக்கு விசா ஏற்பாடு பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். வேற எதுவுமே நான் பேசல. ரமா பால பாலகிருஷ்ணன் என்னோட பேரை சொல்லி உங்களுக்கு மட்டும் விசா கிடைத்திருக்கிறது. நான் வேலை பார்த்த இடத்திலிருந்து எனக்கு ஒரு நோட்டீஸ் வந்தது, வேலையை விட்டு விலக்கப்படுகிறீர்கள் அப்படின்னு வந்து. அப்புறம் நான் வந்து பாபா கிட்ட வந்தேன். பாபா இந்த மாதிரி ஆயிடுச்சு. பாபா என்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை கேட்டார், நான் மரியாதையா கூப்பிட்டேனே வந்திருக்கலாமேன்னு. நம்ம தான் சில நேரங்கள்ல அவர் மேல உள்ள நம்பிக்கை போயிடுது, நமக்கு அவர் மேல வந்து சந்தேகம் வந்துருது. காரணம் என்னன்னா நமக்கு அந்த பொறுமை இல்லை. அதனாலதான் பொறுமையும் நம்பிக்கையும் கேட்கிறாரு.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சாய்பாபாவை பத்தி நிறைய விஷயங்கள், நிறைய அற்புதங்கள், நிறைய பேரோட வாழ்க்கையில சாய்பாபா ஏற்படுத்திய மாற்றங்களை நம்ம சாய்பாபா சீரீஸ்ல பார்த்துட்டு இருக்கோம். இந்த வாரம் சாய்பாபா சீரீஸ்ல தன்னுடைய வாழ்க்கை அனுபவங்களை எல்லாம் பகிர்ந்து கொள்வதற்காக நம்மளோட பாபா மாமி நம்ம கூட இணைந்திருக்காங்க. வணக்கம்மா,
வணக்கம். ஓம் சாய்ராம்.
நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கேன். IBC bakthi இந்த நிகழ்ச்சியை பார்த்து பாபாவினுடைய அருளை எல்லோருக்கும் பரிபூர்ணமாக கொண்டு செல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியின் மூலமாக கொண்டு செல்லக்கூடிய இந்த வாய்ப்பை அளித்த எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த ஒரு கலந்துரையாடலை நாம் வந்து தொடங்கலாம் என்று நினைக்கிறேன். ஓம் சாய்ராம்.
நிறைய பேரோட வாழ்க்கையில பாபா சில திருப்பு முனைகளை ஏற்படுத்தியிருக்காரு, சில அற்புதங்களை ஏற்படுத்தியிருக்காரு. அப்படி நீங்க பார்த்த, நீங்க கேட்ட யாரோட வாழ்க்கையிலயாவது பாபா ஏதாவது ஒரு மாற்றத்தை செஞ்சு அவங்க ரொம்ப பாபாவை நேசிக்கிற மாதிரி நீங்க ஏதாவது விஷயம் பார்த்திருக்கீங்களாமா?
நிச்சயமாமா. இதுல என்னென்ன ஆச்சரியம், என்னுடைய வாழ்க்கையிலேயே ஆரம்பத்துல பாபாவினுடைய பக்தை கிடையாது. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனா அவர் ஒரு ஒரு சாதாரண ஒரு மனிதர், அவரை போய் நாம ஏன் வணங்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு இதுல நான் இருந்தேன். அது மாதிரி ஒரு இதுல இருந்து கடைசியா அவரே எனக்குள்ள பல தலைமுறைகளாக இருக்கிறார் அப்படிங்கிற உண்மையை எனக்கு உணர்த்தி, நான் பிறந்தது முதல் திருமணம் முதல் என்னுடைய வீடு கிரகப்பிரவேசம் வரை என்னுடைய எல்லாமே பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை தான் இருக்கும். ஏன் இந்த வியாழக்கிழமை நடக்குது? நான் வீடு வாங்குற இடத்துல ஒரு பாபாவுடைய பில்டர், பாபா எல்லா இடத்துலையும் எனக்கு தெரியாமையே தொடர்ந்து வருகிறார். அப்புறம் ஒரு கல்ஃப் கண்ட்ரின்னு சொல்லக்கூடிய அந்த அரபு அரபு நாடுகளுக்கு ஏதோ ஒரு வேலை விஷயமாக செல்லக்கூடிய ஒரு வேலை வந்தபோது எனக்கு விசா கிடைக்கல. விசா கிடைக்காதப்ப நான் எப்படி போக போகிறது அப்படிங்கிறது ஒரு பாம்பேயில் போய் உட்காந்து வச்சுட்டாங்க. பாம்பேயில் போய் எல்லாராலும் சர்வே பண்ண முடியாது, உட்கார முடியாது. நமக்கு யாராவது தெரிந்தவர்கள், உறவினர்கள் வீடு இல்லாமல் யாரும் போய் பாம்பேயில் போய் தங்க முடியாது. அப்போ தூரத்து உறவினர்கள் யாரோ இருந்தாங்க. அப்போ என்ன பண்ண முடியும், எனக்கு விசா கிடைக்கல, நான் எவ்வளோ நாளைக்கு இங்கே வந்து உட்கார்ந்துருக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு வருத்தத்தில் இருந்தேன். ஆனால் அந்த எம்பசியில் என்ன பண்ணிட்டாங்க, இன்னும் ஒரு பத்து நாள் ஆகும், அதுக்கப்புறம் வாங்கன்னு சொல்லி எல்லாரையும் திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. என் கூட நிறைய பேர் அந்த கல்ஃபுக்கு விசாக்கு அப்ளை பண்ணவங்க அத்தனை பேருமே ரொம்ப ஏமாற்றத்தோடு திரும்பி வந்துட்டாங்க. அன்னைக்கு சாயங்காலம் என்னுடைய உறவினர் ஒரு ஒருவர் வீட்டில் இருந்து அவங்க சொன்னாங்க, பக்கத்தில் ஒரு பாபா கோவில் இருக்குது, இது நடந்து கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வருடங்கள் இருக்கும், பக்கத்தில் ஒரு பாபா கோவில் இருக்குது, அங்கே போயிட்டு வா, ஒரு மாற்றம் வரும். நாங்கள் யார் பாபான்னு அங்கே போய் பாருன்னாங்க. அங்கே போய் உட்கார்ந்தேன். கொஞ்ச நேரம் உட்கார்ந்தப்ப எல்லாரும் அவரை ஆரத்தி எடுத்தாங்க, நமஸ்காரம் பண்ணாங்க, அழுதாங்க, எல்லாம் நிறைய. எனக்கு நான் அப்படியே உட்கார்ந்து அவருக்கு பார்த்தேன். எல்லாரும் என்னமோ சொல்றாங்க, நீ இது கடவுள்னு, நீ கடவுளுங்கிறது உண்மையா இருந்தா, இறை அவதாரம்ங்கிறது உண்மையா இருந்தா, இந்த இடத்துல நான் உட்காரக்கூடிய சூழ்நிலை எனக்கு இல்லை, நான் விரைவாக கிளம்பணும், எனக்கு அது உண்மையா இருந்தா நாளைக்கே எனக்கு விசா ஏற்பாடு பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். வேற எதுவுமே நான் பேசலை. மறுநாளைக்கு நான் வந்து அங்கே போய் எம்பசி வாசல்ல நிற்கிறேன். என் கூட கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு பேர் நிற்கிறாங்க. அவர்கள் எல்லோருமே என் கூட சேர்ந்து விசா அப்ளை பண்ணவங்க. இது வந்து நடந்து இது நடந்தது பாம்பேல, மும்பையில், இப்போ இருக்கிற மும்பையில். எம்பசி வாசல்லேருந்து வந்தார். அதுவும் இந்த கல்ஃப் எம்பசிலாம் உள்ளே யாருமே போக முடியாது. உள்ளேருந்து வெளியில் வந்தவர் என்ன சொன்னார், என்னுடைய பெயரை கூட சரியாக உச்சரிக்க முடியல அவங்களுக்கு. காரணம் என்னன்னா, நம்முடைய பெயர் கொஞ்சம் வித்தியாசமான பெயர்கள், நம்முடைய ஒரு ஒரு மாநிலத்திலும் ஒரு ஒரு பெயர் வந்து உண்டு. ரமா பால பாலகிருஷ்ணன் என்னுடைய பெயரை சொல்லி உங்களுக்கு மட்டும் விசா கிடைத்திருக்கிறது, வந்து பெற்றுக்கொள்ளுங்கள். என் கூட இருந்தவர்களுக்கெல்லாம் ஆச்சரியம், கோபமும் கூட. அவங்க எங்கிட்ட வந்து கேட்டாங்க, என்ன நீங்கள் ஏதாவது அவங்களுக்கு ஏதாவது கொடுத்தீங்களான்னு. நான் கேட்டேன், ஏங்க அது வந்து வளைகுடா எம்பசி, இதுக்கு அதுக்குள்ளே போகவே முடியாது அரபு நாடுகள், இதுக்கு உங்களோட கூட சேர்ந்தா நான் நின்றுட்டு இருக்கேன், நான் எப்படி உள்ளே போக முடியும்? இது பாபாவினுடைய அற்புதம், சத்தியமாக அற்புதம் என்றே சொல்ல வேண்டும். என் கூட நின்றிருந்தவங்க ஒருத்தருக்கு கூட கிடைக்கல அந்த விசா. எனக்கு மட்டும் அன்னைக்கு விசா சாம்பாய் ஒரே வாரத்தில் அங்கே கல்ஃப் கண்ட்ரிக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அதே மாதிரி என்னோட வாழ்க்கையினுடைய அங்கே போனப்பவும் சரி, இரண்டு ஒன் ஒரு ஒரு வருடங்கள் இரண்டு வருடங்கள் அவ்வளவுதான். அதற்கு பிறகு பாபாவுடைய உத்தரவு எனக்கு கிடைத்தது. எல்லா பணியையும் துறந்து என்னுடைய சேவைக்காக நீ இங்கு வா, leave all your materialistic work, come and do seva for me அப்படிங்கிற உத்தரவு எனக்கு பாபா கிட்டேருந்து கிடைச்சது.
எப்படி கிடைச்சதுமா?
அந்த இன்ட்யூஷன் மைண்ட்ல எனக்கு சொன்னார். எனக்கு நான் முடியாதுன்னு சொன்னேன் பாபா கிட்ட. இதே வார்த்தையை சொன்னேன், நோ பாபா, என்னுடைய குடும்பத்தை யார் கவனிப்பார்கள்? எனக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு நாலு லட்சம் ரூபாய் சம்பளம், நான் இதை விட்டுட்டு வந்தா என்னுடைய குடும்பத்தை யார் கவனிப்பா? I will take கேர்னர். நான் ஒத்துக்கல, என்னால முடியாது பாபான்னு. அப்புறம் சிறிது நாட்கள் ஆச்சு, நீ வேலையை விடலைன்னா வேலை ஒன்றை விட்டுருன்னாரு. அதையும் பார்க்கலான்னு பாபா கிட்ட எல்லாமே டெஸ்ட் பண்ணி பரிசோதனை பண்ணி கிடைக்கிறது அனுபவம் தான். அனுபவங்கள் தான் நமக்கு பாடங்கள். கொஞ்ச நாள் ஆச்சு, எனக்கு வந்து அந்த நான் வேலை பார்த்த இடத்திலிருந்து எனக்கு ஒரு நோட்டீஸ் வந்தது, நீங்கள் வேலையிலிருந்து தூக்கப்படுகிறீர்கள், வேலையை விட்டு விலக்கப்படுகிறீர்கள் அப்படின்னு வந்தது. அப்புறம் நான் வந்து பாபா கிட்ட வந்தேன். பாபா இந்த மாதிரி ஆயிடுத்து. பாபா என்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை கேட்டார், நான் மரியாதையா கூப்பிட்டேனே வந்திருக்கலாமேன்னு.
ஆமா பாபா, இப்ப நான் என்ன பண்றது பாபான்னு வந்து எனக்கு சேவை பண்ணு, என்னுடைய குடும்பம் நான் பார்த்து கொள்கிறேன். அந்த ஒரு வார்த்தையை அவர் சொன்னது இப்ப வரைக்கும் இருபது வருடங்களாக என்னுடைய குடும்பத்திற்கோ என்னுடைய குழந்தைக்கோ என்னுடைய தேவைக்கோ எந்த விதமான குறைபாடுகளும் இல்லாமல் அவர் வந்து ஒரு தாய் தகப்பனை போன்று தாங்கி பாதுகாத்து கொண்டு வருகிறார். இதுதான் பாபாவுடைய அற்புதம். இப்ப வரைக்கும் நான் என்னுடைய பொருள் சார்ந்த பணி எல்லாவற்றையும் துறந்து கிட்டத்தட்ட பதினெட்டு வருடங்கள் ஆகிவிட்டது. ஆனாலும் எனக்கு பொருள் சார்ந்த தேவை என்று எதுவுமே இல்லை என்னும்படியாக பாபா அந்த அற்புதத்தை என்னுடைய வாழ்க்கையில் முதலில் ஏற்படுத்தி கொடுத்தார். எப்பொழுதுமே முதலில் நாம் நமக்கு ஏற்பட்ட அனுபவத்தின் மூலமாகத்தான் நம்பிக்கையை நாம் பெற முடியும். அப்புறம்தான் அடுத்தவங்களுடைய அனுபவத்தை பத்தி நாம் பேச முடியும். முதல்ல நம்பிக்கை நமக்குள்ள விதைக்கிறோம். நமக்குள்ள அந்த விதைச்சு, எனக்குள்ள விதைச்சார் அந்த நம்பிக்கையை.
நாங்க இப்ப உள்ள வந்ததுமே பாபாவினுடைய அந்த உறுதிமொழிகள் பார்த்துட்டு இருந்தோம். இப்ப நீங்க இந்த விஷயத்த சொல்லும் பொழுது எங்களுக்கு என்ன தோணுதுன்னா, என்னுடைய பக்தர்களுடைய வீட்டுல வந்து தேவை ஒருபோதும் இருக்காது அப்படின்னு சொல்லி பாபா சொல்றாருல்ல.
அதுதான் உண்மை, அதுதான் உண்மை, சத்தியமான உண்மை. என்னுடைய பக்தர்கள் வீட்டில் தேவை என்பதே இருக்காதுன்னு சொன்னது அவர் சொன்ன, அவர் கொடுத்த வாக்குறுதிகள்ல ஒண்ணு. அது வாக்குறுதி. அது அந்த வாக்குறுதியை இன்றளவும் எப்பொழுதும் அவர் கடைபிடித்துக் கொண்டு வருகிறார். அதுல இருந்து அவர் தவறதே கிடையாது. நம்ம தான் சில நேரங்கள்ல அவர் மேல உள்ள நம்பிக்கை போயிடுது, நமக்கு அவர் மேல வந்து சந்தேகம் வந்துருது. காரணம் என்னன்னா நமக்கு அந்த பொறுமை இல்லை. அதனாலதான் பொறுமையும் நம்பிக்கையும் கேட்கிறாரு. நம்ம பார்த்த நான் நான் இதுவரைக்கும் சந்தித்த பல்வேறு பாபாவுடைய பக்தர்களுடைய அனுபவங்களை எல்லாம் தொகுத்திருக்கிறேன். அதுல பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டான சுவாரஸ்யமான சம்பவம். திருநெல்வேலியில சங்கரன் கோவில்னு ஒரு இடம். அந்த இடத்துல ஒரு பாபா கோவில், அற்புதமான ஒரு பாபாவுடைய ஆலயம். அந்த ஆலயத்தை அமைத்தவர் அவர் வந்து யாருன்னு கேட்டா ஆச்சரியப்படுவீங்க. அவர் இயற்கையா ஒரு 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 கிறிஸ்தவர், பிறப்பால ஒரு கிறிஸ்தவராக இருந்தவர். பாபாவால உந்தப்பட்டு அவர் அவருக்கும் பாபாவுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. பாபாவையெல்லாம் அவர் நம்பக்கூடியவரே இல்லை. அப்படி இருந்தவரை பாபா மாற்றி எங்க சென்றாலும் அவர் பாபாவுடைய திருவுருவமே அவருடைய கண்களுக்கு படுமா. இது என்ன, நான் எங்க போனாலும் இவர் என் பின்னாடி வராரு. கட்சியில வேற இருந்திருக்காரு, எங்க போனாலும் பாபா என் கூட வராரு, எனக்கு முன்னாடி காட்சி கொடுக்குறாரு. அவரோட ஒய்ஃபுக்கும் காட்சி கொடுத்துருக்காங்க, மனைவிக்கும் காட்சி கொடுத்துருக்காங்க. என்னது இது, என் குடும்பத்தை இவர் இப்படி ஆட்டி வைக்கிறார், யார் இவர் அப்படிங்கறத ஒரு ஒரு ஐடியா கூட அவருக்கு தெரியல. அப்புறம் வந்து ஒரு சுவாமிகள்கிட்ட, மதுரையில் இருக்கிற ஒரு சுவாமிகள்கிட்ட போயிருக்காரு. அப்புறம் தான் அவர் சொல்லியிருக்காரு, ஒரு வியாழக்கிழமை அவருடைய வீட்டிற்கு வந்தப்ப இவர் தான் ஒரு எதேச்சியாக ஒரு பாபாவுடைய ஒரு சிலை அவர் கண்களில் தென்பட்டது. இவர்தான் என்னுடைய உள்ளத்தில் புகுந்து என்னுடைய சிந்தனையில் வந்து எப்போதும் நான் நான் எங்கெல்லாம் போறேனோ அங்கெல்லாம் என்னுடைய எனக்கு காட்சி கொடுத்து பண்றாருன்னு. அடப்பாவி, இவர் சாதாரண ஆளுல, இவர் மகா யோகி, இவர் இவர் வந்து இறை அவதாரம், இவர் வந்து உனக்கு காட்சி கொடுத்திருக்காருன்னு எவ்வளவு பெரிய விஷயம். இவரால மிகப்பெரிய ஆன்மீக காரியங்கள் எல்லாம் முன்னால் ஆக வேண்டியிருக்கிறது. நீ மிக பாபாவனுடைய ஆலயம் கட்டி கும்பாபிஷேகம் செய்வான்ற வேற ஆசீர்வாதம் கொடுத்திருக்காரு அவர். இவர் என்ன சொன்னாரு, ஐயா விளையாடாதீங்க, நான் ஒரு பிள்ளையார் கோயில் கூட கட்ட முடியாது, ஏன்னா நான் ஒரு பிறப்பால ஒரு கிறிஸ்தவன், நான் எப்படி இதெல்லாம் செய்ய முடியும் சொன்னோன்னு, இல்லை இல்லை உனக்கு அந்த ஆசீர்வாதம் இருக்கிறது போன்னாராம். கடைசியில இவரோடு சேர்ந்து இவருடைய குடும்பமே வந்து பாபாவுடைய பக்தர்கள் குடும்பமாக மாறி இவர் இந்த பாபாவுடைய ஆலயம் கட்ட வேண்டும் என்று ஆசைப்பட்டவுடன் கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, கிறிஸ்தவர்கள், இந்துக்கள், இஸ்லாமியர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து இவருக்கு பண உதவி அளித்து பாபாவுடைய ஆலயத்தை மிகச்சிறப்பாக எழுப்பி இன்றைக்கு வந்து அங்கு ஆரத்தியும் வழிபாட்டு முறைகளும் மிகச்சிறப்பாக நடைபெற்று வருவதற்கு காரணமே பாபா வந்து இவர் மூலமாக நடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய பெயர் குணசேகரன் என்று பெயர். அந்த குணசேகரன் மூலமாக இத்த ஒரு கருவியாக வைத்து இத்தனை ஒரு அற்புதங்களையும் பாபா நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். இப்படி ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லை, எல்லா இடங்களிலும் அவருடைய அற்புதங்கள் தொடர்ந்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறது. அவருக்கு இன்னார் இந்த குலத்தைச் சேர்ந்தவர், இந்த இனத்தைச் சேர்ந்தவர் என்ற வேறுபாடே அவருக்கு கிடையாது. யாரையாவது தடுத்து ஆட்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டு விட்டால் உடனடியாக அவரிடம் சென்று தன்னுடைய லீலையை, தன்னுடைய நாடகத்தை பாபா ஆரம்பித்து விடுவார். அந்த நாடகத்தை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. முதலில் சோதனையில் தான் ஆரம்பிக்கும். பாபாவுடைய பக்தர்களுக்கு முதலில் ஏகப்பட்ட சோதனைகள் வரும். என்னிடம் நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கிறார்கள்,
ஒரு சிலர் வந்து பாபா தான் என்னுடைய குரு அப்படின்னு சொல்லி ஏத்துக்கிறாங்க. ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் அவங்களோட வாழ்க்கையில பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, அடிக்கு மேல அடின்னு சொல்லி விழுந்துகிட்டே இருக்குல்லம்மா. ஏன் பாபா வந்து தன்னை சார்ந்து வரவங்களுக்கு முதல்ல அடியா கொடுக்குறாரு?
இந்த சோதனைகள் வந்தாதான் பாபாவுடைய பக்தர்கள் உறுதியாக அவர் மேல் கொண்ட பக்தி உறுதியானதா என்பதை ஒரு டெஸ்ட், அந்த ஒரு டெஸ்ட் வந்து வச்சு பார்ப்பார் பாபா.
பாபா கிட்ட வரணும்னா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஒண்ணு இருக்கு.
அதுதான், வேற ஒண்ணுமே அவர் கேட்கல. நீ என்ன நடந்தாலும், உன்னுடைய வாழ்க்கையில் தலை போற சம்பவம் நடந்தாலும் நீ வந்து சே பாபா உன்னை கும்பிட்டேனே, நீ இவ்வளவுதானா எனக்கு, போ, உன்னை கும்பிட்டு என்ன பிரயோஜனம் அப்படின்னு நீ சொல்லிட்டு நீ போயிடுவியா? இல்ல பாபா, நீ என்ன நடந்தாலும் சரி, நீ என்னை பார்த்து கொள்வாய், நீ என்னை காப்பாற்றுவாய், உயிரே போனாலும் நீ என்னை கைவிட மாட்டாய் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உனக்குள்ள இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு டெஸ்ட் ஒன்று பாபா வைப்பார். அந்த டெஸ்ட்ல நம்ம வந்து பாஸ் ஆகும். அந்த டெஸ்ட் எல்லாருக்குமே வரும். பாபாவுடைய உண்மையான பக்தர்களுக்கெல்லாம் நிறைய அடி விழுந்திருக்கு, சோதனை மேல் சோதனை, எல்லாவற்றையும் இழந்திருக்கிறார்கள். இழந்து அது இழந்ததற்கு மேல் நூறு மடங்கு அடைந்திருக்கிறார்கள். அதுதான் உண்மை. என்னால் இழந்தவர்கள் யாருமே இல்லைங்கிறார் பாபா. என்னால் அடைந்தவர்கள் தான் எக்கச்சக்கம். அவர்கள் மட்டுமல்ல, அவர்களுடைய சந்ததியினரும் என்னால் ரொம்ப மிக மிக மிகுந்த பலன்களை அடைந்திருக்கிறார்கள். பாபாவிற்கு ஒரு ரூபாய் தட்சணை கொடுத்தவர்கள் அவர்களுடைய சந்ததியினர் இன்று மகாராஷ்டிராவில் சென்று பார்த்தால் மிகப்பெரிய செல்வந்தர்களாக, மிகப்பெரிய சமுதாயத்தில் மிகப்பெரிய உயர்ந்த அந்தஸ்தை உடையவர்களாக ஆகியிருக்கின்றார்கள். ஆக என்னால் இழந்தவர்கள் என்று யாருமே கிடையாது என்று பாபா சொல்லியிருக்கிறார். அந்த சோதனையில் நாம் தேர்ச்சி அடைய வேண்டும். எல்லாவற்றிற்கும் ஒரு சோதனை இருக்கும். அந்த சோதனையில் ஒரு சாதாரணமாக ஒரு நம்ம வந்து ஒரு ஒரு கலெக்டரை போய் பார்க்க போறோம், ஒரு மாவட்ட ஆட்சியரை ஒரு அலுவலகத்தில் சென்று தரிசிக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஏதோ ஒரு காரணத்துக்காக, ஒரு வேலைக்காக, ஏதோ ஒரு இதுக்காக போறோம். அப்ப மாவட்ட ஆட்சியரை உடனடியாக சென்று நேரடியாக பார்த்து விட முடியுமா? முடியாது.
அந்த வாட்ச்மேனிலேருந்து ஆரம்பித்து அந்த ஒவ்வொருவராக பார்த்து அதுக்கு வந்து ஒரு ஒரு நேரம் காலம் நிர்ணயித்து பல மணி நேரங்கள் காத்திருந்து இவ்வளவு சோதனைகளையும் தாண்டி தான் அவரை பார்க்கணும். பார்த்த பிறகு கூட அந்த காரியம் அனுகூலமாக ஆகுமா ஆகாதா என்று நமக்கு தெரியாது. ஒரு சாதாரண ஒரு ஆட்சியாளரை பார்க்க வேண்டும் என்றாலே நாம் இவ்வளவுப்பட்ட சோதனைகளை தாண்டி செல்ல வேண்டும் பொழுது ஒரு ஒரு இறையனுடைய அவதாரம், சர்வசக்தி வாய்ந்த ஒரு கலியுக தெய்வத்தினிடை நாம் போய் அவருடைய அருளை பெற வேண்டும் என்றால் எத்தகைய படிகளை நாம் தாண்டி செல்ல வேண்டும் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். உடனடியாக போன உடனே எனக்கு அருள் கிடைத்துவிடும் அப்படிங்கிறது நம்ம நினைக்கவும் கூடாது, தப்பது. காரணம் என்றவன் அப்படி கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கிடைக்கக்கூடிய அருளுக்கு ஒரு மதிப்பே இருக்காது. சில விஷயங்கள் நம்ம இலவசமாக கிடைத்தால் அதற்கு மதிப்பே கொடுக்க மாட்டோம். நம்ம சில விஷயங்கள் பணம் கொடுத்து வாங்கும் பொழுது நாம் மதிப்பு கொடுப்போம் நமக்கு. ஏன்னா நமக்கு மனசுக்குள்ள இலவசமாக கிடைக்கும் பொழுது அதற்கு மதிப்பில்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம். அப்ப அந்த சோதனைகள் எல்லாம் தாண்டி நாம் முன்னேற வேண்டும். எந்த சோதனை எனக்கு வைத்தாலும் பாபா இதிலிருந்து என்னை காப்பாற்றுவார். அதே மாதிரி நிறைய கிறிஸ்தவர்களுக்கும் சரி, இஸ்லாமியர்களுக்கும் சரி, இந்துக்களுக்கும் சரி, ஜாதி மத இன குல பேதம் என்று எல்லாவற்றையும் தாண்டி நிறைய சோதனைகளை அனுபவித்து அந்த சோதனைகளை எல்லாம் கடந்து அவை எல்லாவற்றையும் சாதனைகளாக மாற்றி அவர்களை தன் பக்கம் இழுத்து ஆறுதல் அளித்திருக்கிறார் நம்முடைய ஷிரடி சாய்நாத். இதுதான் பாபாவினுடைய அற்புதம். இந்த பாபாவினுடைய அற்புதத்தை நான் மட்டுமல்ல, என் போன்று ஏராளமான பக்தர்கள் அனுபவித்து அந்த அனுபவங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் பாபா இன்றளவும் நம்மிடையே நடத்தி கொண்டிருக்கும் அற்புதமான ஒரு நாடகம். இந்த அற்புத லீலையில் யாருக்கும் எந்த வருத்தமும் இல்லை. எப்போதுமே சொல்வாங்க இல்லையா, நம்முடைய திரைப்படங்களிலையும் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா கடைசியாக சுபம் என்று முடியும். இப்போதுள்ள திரைப்படங்களில் அதை பார்க்க முடிவதில்லை. அப்போதுள்ள திரைப்படங்களில் கடைசியாக சுபம் என்று முடியும். கடைசி அத்தியாயம் சுபம் தான். கடைசி வரை நான் உன்னுடன் நீ. அதனாலதான் பாபா கிட்ட எப்ப நம்ம கேட்கும் போது, கோரிக்கை வைக்கும் பொழுதும், பாபா நீ என்னுடைய கையை பிடித்துக்கொள் அப்படின்னு கேட்கணும். நான் உன்னுடைய கையை பிடித்துக் கொள்கிறேன் அப்படின்னு கேட்கக்கூடாது. காரணம் என்ன, நம்ம பாபாவுடைய கையை பிடித்து கொண்டால் நம்ம என்ன செய்வோம், பொறுமை போகும் பொழுது, சந்தேகம் வரும் பொழுது கையை விட்டுருவோம். ஆனால் பாபா நம்முடைய கையை பிடிக்கும் பொழுது, சரி இந்த குழந்தை ஏதோ நம்முடைய கோபித்துக் கொள்கிறாள், நாம கையை விடக்கூடாதுன்னு சொல்லி இருக்க பிடிச்சுப்பாராம். அதனால எப்போதுமே பாபா நீ என்னை பிடித்துக்கொள், நீ என்னை பற்றி கொள்னு கேட்கணுமா, நான் உன்னை பற்றி கொள்வேன்னு கேட்கக்கூடாது. ஏன்னா இது மனித மனம், இது வந்து ஒரு குரங்கு போன்று அலை பாய்க்கூடிய மனம். எந்த நேரத்திலும் சந்தேகம் வரும்பொழுது கைவிட்டு வந்து விடுவோம். அதனால பாபா நம்மை பிடித்து கொண்டால் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். இதுதான் பாபா வந்து சிட்டுக்குருவியின் காலில் நூலை கட்டி இழுப்பது போல இழுப்பேங்கிறார். என்ன உரிமை பாருங்க. அதான் அந்த உரிமை. பாபா வந்து நம்முடைய பக்தர்கள் மேல வைத்துக் கொள்ளக்கூடிய அந்த பாசமும் அந்த உரிமையும். ஜெய் சாய்ராம்,
சாய்பாபா மதங்களை கடந்து மனசால நீங்க அவரை நினைக்கும் பொழுது அவர் உங்களை ஆட்கொள்வார் அப்படிங்கிற விஷயத்தை நீங்க ஒவ்வொரு இதுவும் சொல்லும் பொழுதுமே உணர்த்துறீங்க மேம். அம்மா, இப்ப நீங்க சமீபத்துல வந்து ஸ்ரீலங்காக்கு வந்து ஒரு பயணம், ஒரு ஆன்மீக பயணம் போயிட்டு வந்தீங்க. அந்த பயணம் எப்படி இருந்துச்சு? அங்கிருந்து எந்தெந்த விஷயங்களை எல்லாம் எங்களுக்கு சொல்றதுக்காக நீங்க எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
ஜெய் சாய்ராம், ஜெய் சீதாராம். இலங்கையில் நம்முடைய வரலாற்று சிறப்புமிக்க அயோத்தியில் நடந்த ஸ்ரீராமருடைய ஆலய கும்பாபிஷேகத்தை பற்றி இந்த உலகத்துக்கே தெரியும். அப்படிப்பட்ட மிகச் சிறப்பு வாய்ந்த அந்த கும்பாபிஷேகத்தை ஒட்டி இலங்கையில் அந்த சீதா மாதா என்ற மகாலட்சுமி தாயார் அங்கு சென்று அமர்ந்த அந்த புனிதமான இடத்தில் ஒரு கும்பாபிஷேகம் தாயாருக்காக நிகழவிருந்தது. அந்த கும்பாபிஷேக விழாவை ஒட்டி அடியேன் செல்லக்கூடிய ஒரு பாக்கியமும் ஒரு வாய் மாபெரும் வாய்ப்பு கிடைத்தது. நுவரேலியா என்று சொல்லக்கூடிய ஒரு மலைப்பகுதி, அது அற்புதமான இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு மலைப்பகுதி. சுற்றிலும் மிகப்பெரிய வனங்கள், அடர்ந்த காடுகள், அழகிய நீரோடை, அதற்கு நடுவில் வந்து அந்த காட்டு, இப்போதே அந்த காட்டு பகுதியாக இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட அந்த அந்த யுகத்தில், அந்த ராமாயண யுகத்தில் சீதா மாதா சென்று அமர்ந்த இடம் எப்படி இருக்கும் என்று நாமே கற்பனை செய்து பார்த்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட அந்த இடத்தில் சீதா மாதாவினுடைய ஆலயத்தினுடைய கும்பாபிஷேக விழா. அதனுடைய சிறப்பு என்னவென்றால், நம்முடைய ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி இருக்கும் அந்த அயோத்தியிலிருந்து சரயூ நதி தீர்த்தம் கலசங்களில் கொண்டு வரப்பட்டு கும்பாபிஷேகம் செய்வதற்காக அங்க இலங்கையில் கொண்டு வரப்பட்டது.
சரயு நதி தீர்த்தம்.
சரயூ நதி தீர்த்தம். அந்த சரயூ நதி தீர்த்தத்திற்கு மிகப்பெரிய ஒரு ஒரு புனிதத்துவம் உண்டு. நிறைய நம்முடைய பாரத தேசத்தினுடைய புண்ணிய நதிகள் இருக்கு. அதுல ஒரு ஒரு நதிக்குமே ஒரு ஒரு சிறப்பு. அதுல சரஸ்வதி நதியில் நீராடினால், மூன்று நாட்கள் நீராடினால் நம்முடைய பாவங்கள் எல்லாம் தொலைந்துவிடும் என்று சொல்வார்கள். கங்கா நதியில் நீராடிய உடனேயே பாவங்கள் தொலைந்துவிடும் என்று சொல்வார்கள். நர்மதா நதியை தரிசித்தாலே பாவங்கள் தொலைந்துவிடும் என்று சொல்வார்கள். சரயூ நதியை பொறுத்தவரை தரிசிக்கவும் வேண்டாம், நீராடவும் வேண்டாம். சரயூ நதி என்ற சொல்லை காதால் கேட்கும் பொழுதே நம்முடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கிவிடும் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட புண்ணிய நதி ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி அங்கு பிறந்த குழந்தை குழந்தையாக இருந்த அயோத்தியில் தவழக்கூடிய அந்த நதியிலிருந்து புனித தீர்த்தம் கொண்டு வரப்பட்டு சீதா மாதாவிற்கு அங்கு கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட அற்புத நிகழ்வு அங்கு நடந்தது. அந்த நிகழ்ச்சியில் பங்கு கொள்ளும் மாபெரும் வாய்ப்பு எல்லாருக்கும், உலகத்துக்கு எல்லா நாட்டு ஒரு சிறப்பு விருந்தினருக்கும் கிடைத்த அந்த வாய்ப்பு அடியேனுக்கும் கிடைத்தது. அந்த வாய்ப்பு அதுல ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்ச்சியை நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகின்றேன். அந்த இடத்திலும் நம்முடைய பாபாவை நம் சாய்ராம் என்றுதான் எப்போதும் சொல்லுவோம். அந்த ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்ச்சியில் முத்தாய்ப்பாக அயோத்தியிலிருந்து கொண்டு செல்லப்பட்ட அந்த சரயூ நதியினுடைய கலச தீர்த்தங்கள் கொழும்புவில் இந்த கொட்டாஞ்சேனியில் இருக்கக்கூடிய அந்த சாயிநாத சரணாலயம் என்று சொல்லக்கூடிய பாபாவினுடைய ஆலயத்தில் தரிசனத்திற்காக வைக்கப்பட்டு அத்தனை பேரும் அதை பூஜை செய்து ஆரத்தி எடுத்து பிறகு அங்கிருந்து புதிதாக மிக பிரம்மாண்டமான அளவில் கட்டப்பட்டு வரும் இந்த வருடம் கும்பாபிஷேகம் நிகழவிருக்கும் அவிசாவளி என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய பாபாவினுடைய ஒரு ஆலயத்தில் சென்று அந்த கலச தீர்த்தங்கள் எல்லோருடைய தரிசனத்திற்காக வைக்கப்பட்டு பிறகு நம்முடைய சீதா மாதாவினுடைய ஆலயத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது என்பதுதான் அதனுடைய ஒரு சிறப்பாகும். பாபாவுடைய ஆலயத்திற்கு அந்த கலசங்களை தரவழைத்தார் பாபா. இந்த அற்புதத்தை பாபா அங்கு நிகழ்த்தினார். இதுல என்ன ஒரு விசேஷம்னா, அங்க ஒரு மிகப்பெரிய ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கிறது, ரம்போடா என்று சொல்லக்கூடிய மலைப்பகுதி. முதன் முதலாக சீதா மாதாவை தேடி ஆஞ்சநேயர் அங்கு சென்றாராம். நம்முடைய சாய் சச்சரிதத்தில் ஒரு கருத்து பதிவாகி இருக்கிறது. பாபா துவாரகா மாயிலிருந்து தாவடிக்கு தினமும் உறங்கச் செல்வாராம். உறங்கச் செல்லும் பொழுது நடுவில் அந்த ஆஞ்சநேயருடைய ஒரு கோவில் அமைந்திருக்கும். அந்த ஆஞ்சநேயரை பார்த்து கையை கைகளை ஆட்டி ஏதோ பேசுவாராம். இது நம்முடைய சச்சரித்தத்தில் பதிவாயிருக்கு இந்த கருத்து. என்ன பேசுவார் என்று யாருக்குமே தெரியாது. தினமும் இந்த உரையாடல் பாபாவிற்கும் ஆஞ்சநேயருக்கும் நடக்கும் என்பது பதிவாயிருக்கு. அப்படிப்பட்ட அந்த சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயத்தை பற்றி சொல்லும் பொழுது ஆஞ்சநேயருடைய ஆலயத்தை அங்கு பார்க்க நேர்ந்தது. மிக உயரமான அந்த ஆஞ்சநேயர் ஆலயத்தில் ஆஞ்சநேயர் சீதா மாதாவை தேடி வந்த பொழுது எங்கு சென்று இந்த காட்டுக்குள் தேடுவது என்று கவலையோடு அந்த இடத்தில் அமர்ந்து தியானம் செய்தாராம். அப்பொழுது சர்வேஸ்வரன் வந்து அவரிடம் சீதா மாதாவை தேடி கவலைப்படாதே, பக்கத்தில் தான் இருக்கிறார் என்று சொல்லி அடையாளம் காண்பித்தாராம். அப்படிப்பட்ட அந்த இடம் ரம்போடா என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திலிருந்து கலச தீர்த்தங்கள் கொண்டு செல்லப்பட்டு சீதா மாதாவுடைய ஆலயத்திற்கு எடுத்து செல்லப்பட்டது. அங்கும் செல்லக்கூடிய ஒரு பாக்கியம் அடியனுக்கும் கிடைத்தது. இப்படிப்பட்ட வரலாற்று சிறப்பு வாய்ந்த இடங்களுக்கு சென்றாலும் கூட நம்முடைய சத்குரு சாய்நாதர் எல்லா இடங்களிலும் அடியேனுடன் கூட பயணித்து நமக்கு எல்லா தரிசனத்தையும் நமக்கு காண்பித்து நமக்கு அருள் பாலிக்கிறார் என்பதுதான் உண்மை. அதனால்தான் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா என்று சொல்கிறோம். குருதான் பிரம்மா, குருதான் விஷ்ணு, குருதான் மகேஸ்வரர். சத்குருவே அனைத்தும் நமக்கு அந்த சொல்லக்கூடிய அந்த வாக்கை அவர் மெய்ப்பித்தார். இதுதான் அடியனுடைய மிக மிகப்பெரிய ஒரு அடியனுடைய வாழ்க்கையில் நிகழ்த்திய ஒரு அற்புத, பாபா நிகழ்த்திய அற்புதம் இலங்கையில். அதை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் பரமானந்தம் அடைகிறேன். ஜெய் சாய்ராம், ஜெய் சீதாராம்.
அம்மா, நீங்க ஒவ்வொரு தடவை வந்து உங்களுடைய பயண அனுபவத்தை சொல்லும் பொழுதும் என்னால அங்க வர நேரடியா வர முடியல, ஆனா நீங்க சொல்றதை கேட்டு நாங்களும் உங்க கூட டிராவல் பண்ண அந்த ஒரு ஃபீல் எங்களுக்கும் கிடைக்குதுமா.
நிச்சயமாக இந்த ibc bakthi சேனல் வழியாக தொடர்ந்து பாபாவினை பற்றி மிக மிக பல விஷயங்களை நாம் பகிர்ந்து கொள்ளலாம். அவருடைய அருளை எல்லோருக்கும் பரவச் செய்யலாம் என்று கூறி இந்த பயணத்தில் பங்கெடுத்ததற்காக ibc bakthi சேனலுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரையை விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் சாய்ராம்.
Hotstar specials Uppu Puli Kaaram அட்டகாசமான குடும்ப கலாட்டா web series now streaming on Disney plus Hotstar.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
Max Hair Clinic, India's leading hair regrowth experts.